ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட laptop இல்லைனா கம்ப்யூட்டரில் எப்படி பென்ட்ரைவை ரேமாக மாற்றி யூஸ் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களால் மணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு அப்டேட் கிடச்சிட்டே இருக்கும். அங்கே இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பென்ட்ரைவ் எப்படி ரேமாக மாற்றுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பென்ட்ரைவ் உள்ள ஃபைல்ஸுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது நீங்கள் பென்ட்ரைவை ரேமாக மாற்றுறதுனால. ஃபஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ரெடி பூஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் dedicate this device to ready boost அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்ளை கொடுங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் பென்ட்ரைவுக்குள்ளே ரெடி பூஸ்ட் அப்படின்னு ஒரு ஃபைல் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பென்ட்ரைவ் வந்து ரேமாக யூஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு சில பேருக்கு ரெடி பூட் ஆப்ஷன் எனேபிளில் இருக்காது. இந்த ஆப்ஷன் எனேபிளில் இருக்காது. அது எப்படி எனேபிள் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். உங்கள் ரெஜிஸ்டர் எடிட்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் எடிட்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹெச்கி லோக்கல் மிஷின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் சாஃப்ட்வேர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே வந்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் விண்டோஸ் NTன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் கரண்ட் வெர்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. EMD MGMD அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
நியூ வேல்யூ அப்படின்னு ஏதாச்சும் இருந்தால் அதை டெலிட் பண்ணிவிடுங்க. நியூன்னு கிளிக் பண்ணி அதில் 64 bit value open பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு நான் ஸ்பீட் ரீட் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்பீட் ரீட் KBS அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணுங்கள். வேல்யூ கேட்டிருக்கோம், அதில் 1000 அப்படின்னு கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. திருப்பி இன்னொரு தடவை நியூ வேல்யூ கொடுத்து 64 bit value கொடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்பீட் ரைட் KBS அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை காப்பி பண்ணிக்கோங்க. அதை நியூ வேல்யூவில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணிட்டு 1000 டைப் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெடி பூட் ஆப்ஷன் இனேபிள் ஆகிருக்கும். ரெடி பூட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இனேபிளில் இருக்கும். இந்த பென்ட்ரைவ் ரேம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கேம்ஸ் விளையாடுறவங்களுக்கு, பெரிய பெரிய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை யூஸ் பண்ணிங்கன்னா கம்ப்யூட்டர் ஸ்மூத்தாக ரன் ஆகும். இதே போல் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.